Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய அட்டாச்மெண்ட்டுகள் வந்து ஒரே இடத்துல வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டருக்கு பயன்படுத்தக்கூடிய நிறைய அட்டாச்மெண்ட்டுகள் வந்து ஒரே இடத்துல இருந்து வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதலாவதாக பார்க்குற இது வந்து 9 கொத்து கலப்பை, ஒரு 5 கொத்து கலப்பைங்க, 2 9 கொத்து கலப்பை வந்துருக்கு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இந்த டைப் 9 கொத்து கலப்பை வந்து மேசி ஃபெர்குசன் டிராக்டருக்கு வந்து பயன்படுத்திக்குவாங்க. ஸ்ப்ரிங் கலப்பை தாங்க. இந்த 9 கொத்து கலப்பையில் 2 கலப்பை விற்பனைக்கு இருக்குது. அது கூடவே ஒரு 5 கொத்து கலப்பையும் வந்து சேர்த்து வந்து விற்பனைக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சிறகை கலப்பைன்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கலப்பையும் விற்பனைக்கு வந்திருக்கு. கூடவே அடுத்ததாக பார்த்திங்கன்னா 3 செட்டு கேஜ்வீல் வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ரன்னிங் கண்டிஷன் உள்ளதான். அடுத்தது பார்த்திங்கன்னா 2 மோட்ரு வந்து இருக்குது, தண்ணி எடுக்கக்கூடிய மோட்ருங்க. இந்த இதில் பார்த்திங்கன்னா 2 மோட்ரு பார்த்திங்கன்னா செட்டாக வந்து அவைலபிளாக இருக்குது. அது கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா டிராக்டருடைய சேஸுங்க, we chase. அதில் வி சேஸில் 3 சேஸ் வந்துருக்கு. இது எல்லாமே இருக்கிற இடம்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி டு சங்கரன் கோவில் போகிற ரோட்டில் செவல்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. டிராக்டரில் உங்களுக்கு என்ன அட்டாச்மெண்ட் வந்து தேவைப்படுதோ வீடியோ வந்து நீங்கள் வந்து டீட்டெயிலாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.